Hi friends, welcome to golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தீபாவளிக்கு இன்னும் ஒன் மந்த் தான் இருக்குது. ஸோ தீபாவளிக்கு வந்துட்டு கோல்டு காயின் வாங்குறதுக்கு வந்துட்டு தான் ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கோல்டு எடுக்கிறதுனாலே எட்டாக்கனி மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து நிறைய பேர் மோஸ்ட்லி என்கிட்ட கேட்குறது, நகை சீட்டு போடுறதுக்கு இஷ்டம் இல்லை, நகை சீட்டு போடவே போட்டாலும் நம்ம நினைக்கிற அளவு தங்கம் எடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி தான் கமெண்ட் வருது. ஸோ நீங்கள் வந்து வசதியாக இருக்கீங்க, நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, எவ்வளோ நகை சீட்டு நீங்கள் இப்போ கட்டிகிட்டு இருக்கீங்களோ அதையே கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு கிராம்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிராம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிராம்னாலும் பரவாயில்லைன்ற மாதிரி நான் மைண்ட் செட் ஆகிட்டேன். ஸோ ஏன் அப்படி பேசுகிறேன்னா, நகை ரேட்டு கூட்டிகிட்டே தான் இருக்க போகுது. அதனால நம்ம நகை சீட்டு போடாமல் இருக்கிறதுனால நகை ரேட்டு கம்மியாக போகுதுன்னா கிடையவே கிடையாது. ஆனால் கண்டிப்பாக நகை வந்து நமக்கு தேவை தான். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சேவிங்ஸு சொத்துன்னு சொல்லலாம். என்ன சொல்கிறது, இருக்கிறதுலையே லாபம் தரக்கூடிய ஒரு விஷயம்னா தங்கம் தான். ஸோ அதில் வந்துட்டு முடிஞ்ச அளவு நீங்கள் போடுற அமௌண்ட்டை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். உங்களை எக்ஸ்ட்ரா வந்து நான் பே பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாய் விற்கிது அப்படின்னா நம்ம பத்தாயிரம் ரூபாய் கட்டினா ஏழாயிரம் ரூபாய் வந்து ஒரு கிராம் வந்துட்டு சேவ் ஆகுது மாதம் மாதம். அப்போ பதினேழாயிரம் பதினஞ்சாயிரம் நம்ம சீட் அமௌண்ட்டு மாதம் மாதம் கட்டினா தான் மாதம் ரெண்டு கிராம் அந்த மாதிரி சேவ் ஆகிட்டு இருக்கும் பதினோரு மாதத்துக்கு. அப்போ ஒரு பொருள் பெருசாக எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து திருப்தி அமையும். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, பத்தாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ சேருதோ சேரட்டும், ஐயாயிரம் ரூபாய் சீட்டு போடுறீங்கன்னா எவ்வளோ சேருதோ சேரட்டும், பரவாயில்ல அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நாலு கிராம் தான் எடுக்க முடியும்னாலும் பரவாயில்ல அப்படிங்கிற நிலைமைக்கு தான் நான் வந்துட்டேன். ஸோ அதனால வந்துட்டு எந்த வழியிலெல்லாம் நகையை வந்து சீக்கிரம் சேர்த்து வைக்க முடியும், எடுத்து வைக்க முடியும், இன்னும் நகை ரேட்டு ஏற ஏற எனக்கு என்ன தோணுதுன்னா, டக்கு டக்குன்னு எங்கிட்டலாம் அமௌண்ட்டு கிடைக்குதோ அப்படியே வந்து நம்ம நகையை எடுத்து எடுத்து வச்சிடலாம். அந்த அமௌண்ட் கடன் அடைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை கூட மெதுவாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு செட் ஆயிடுச்சு. மோஸ்ட்லி என்கிட்ட இருக்கிற நகையை கூட நான் அடகு வச்சுட்டு நகை எடுக்கிறதுக்கு தான் பார்க்குறேன். பட் நான் வந்துட்டு இப்போ ஒரு அஞ்சு சவரன்னா அஞ்சு சவரனுக்கும் நகையை அடகு வைக்க மாட்டேன். நகை சீட்டு மூணு பவுனுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா ரெண்டு பவுன் எக்ஸ்ட்ரா எடுக்கிறதுக்கு சேர்த்து பெரிய பொருளாக எடுக்கிறதுக்கு வேணா என்னோட நகையை அடகு வைப்பேன். ஃபுல் அமௌண்ட்டையும் ரெடி பண்ணி நகை எடுக்கணும் அப்படின்னு நான் என்னைக்குமே பண்ணது கிடையாது. அது பண்றதும் தப்பு தான். மோஸ்ட்லி நகையை அடகு வச்சு நகை எடுக்கிறதுங்கிறதே தப்பு தான். பட் என்னோட தாட் எப்படின்னா, நகையை அடகு வச்சுட்டு பெரிய நகையாக எடுத்துக்கலாம். குட்டி குட்டி நகையாக எடுத்து சேர்க்கறது, திரும்ப எல்லா குட்டி நகையும் போட்டுட்டு பெரிய நகையாக எடுக்கிறது அந்த மாதிரி வேண்டாம். என்னால் அந்த நகையை திருப்புறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அத்தனை வழிகளையும் நான் வந்து ட்ரை பண்ணுவேன். ஸோ அதை நான் பண்ணுறதுனால இந்த பக்கம் என் நகையோட அடகு நகையும் நான் சேஃபாக பார்த்துப்பேன். நகை எடுக்கிற நகையும் பெரிய நகையாக நான் எடுத்துக்க முடியுது. அதனால வந்துட்டு எனக்கு இந்த மெத்தட் வந்து ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். எப்பயுமே நான் வந்து சில விஷயத்த வந்துட்டு அடிக்கடி நான் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நகையை நீங்கள் அடகு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த நகை வந்து உங்களோட நகை அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய பேர் வந்து திருப்புறது கிடையாது. நான் அதை நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இப்பயும் சொல்கிறேன், திருப்புறது கிடையாது. அதனாலேயே ஏலம் போயிடுது. ஒரு வட்டிக்கு வாங்கினாலோ அடுத்தவங்ககிட்ட போய் ஒரு கைமாத்தா வாங்கியிருந்தாலோ அதை எஃபர்ட் போட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஐயோ அவங்ககிட்ட வாங்கியிருக்கோம் சண்டைக்கு வந்துடுவாங்க திட்டிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தினாலேயே அவங்களுக்கு பக்காவாக கொடுப்போம். அது நிறைய பேர் பண்ணுற விஷயம். நான் அந்த விஷயம் பண்ணிகிட்டே இருப்போம். அவ்வளோ என்ன என்ன சொல்கிறது, அசல் ஒரு லட்சம் வாங்கியிருக்கோம்னா வட்டி மட்டும் ஒன்றரை லட்சம் கட்டியிருப்போம். ஸோ அந்த மாதிரிலாம் உழைச்சி கட்டிக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்ம நகை அடகு வச்சோம்னா அதை திருப்புறதுக்கு கூட நம்ம வந்துட்டு ஒரு சின்ன சின்ன அமௌண்ட் வட்டி கட்டி விற்கிறதோ அசல் கட்டி விற்கிறது கூட நம்ம செய்யறது கிடையாது. வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வட்டி கட்ட போகிறோம், அதை கூட பண்ணாமல் அந்த நகையை ஏல விட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வந்துட்டு நம்மளோட அசால்ட்டுனால தான் நடக்குது. அதனால தான் நகைகள் ஏலம் போகுது அப்படிங்கிறது என்னோட தாட்டு. கொஞ்சம் எஃபர்ட் போடணும், சேவிங்ஸ் பண்ணுறதுல அதிகமாக இருக்கணும், செலவுகளை ரொம்ப ரொம்ப குறைக்கணும். நான் எப்பயுமே இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறது என்னென்னா, சேவிங்ஸில் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு யோசிக்கக்கூடாது. டக்கு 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 டக்குன்னு காசு இருக்கா செஞ்சுட்டு போயிடணும். செலவு பண்ணுறதுல பக்காவாக யோசித்து செயல்படணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நல்லா சேவிங்ஸ் பண்ண முடியும். இந்த பக்கத்தில் ஆடம்பரம் பண்ணுறாங்க, அவங்க ஆடம்பரம் பண்ணுறாங்க, இதெல்லாம் விட்டுருங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் பண்ணுங்க. அவங்க ஒரு லட்சம் சம்பாதிப்பாங்க, ஐடியில் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ வந்து அவங்களோட சேல்ரி வேறு லெவலில் இருக்கும், அவங்களோட ஆடம்பரமும் வேற வேறு லெவலில் இருக்கும். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்ஸை நான் சொல்கிறேன். ஸோ பக்கத்தில் அவங்க அப்படி ஆடம்பரம் பண்ணுறாங்கன்றதுக்காக நம்மளோட வருமானம் ஒரு கட்டம் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் இருக்குன்னா அதுக்குள்ளே தான் நம்ம இருக்கணும். அவங்க அவ்வளோ பண்ணுறாங்க நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணுறது, கடன் வாங்கினாலும் அந்த தீபாவளியாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே வந்து பக்காவாக செலப்ரேஷன் பண்ணுவாங்க அந்த ஒரு நாளுக்கு. அது அவ்வளோதான் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அவங்க ஜாலியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட சேல்ரி அந்த அளவு, அதனால அந்த லைஃப் அவங்களுக்கு நல்லா இருந்துச்சு. பட் நம்ம அதுக்கப்புறம் அந்த கடனை கட்டுறதுக்கு ஓடிட்டே இருக்கணும். ஸோ மோஸ்ட்லி கடன் வாங்காமல் லைஃப்பை ரன் பண்ணுறது ரொம்பவே நல்லது. கடன் வாங்குற கடன் பிரயோஜனமாக இருக்கணும். நான் இப்போ ஒரு பொருளை அடகு வச்சுட்டு இன்னொரு பொருளை எடுக்கிறேன்னா அது எனக்கு வந்துட்டு பக்காவாக ஒர்க் அவுட் ஆகுது. நான் அப்படி எடுத்தனால தான் மோஸ்ட்லி என்கிட்ட பத்து சவரன், ஏ ஆறரை சவரன், ஆறு சவரன், அஞ்சரை சவரன் அந்த மாதிரி என்கிட்ட பெரிய பெரிய பொருளாக இருக்குது. நான் வந்துட்டு சீட்டு போட்டதுக்கு மட்டும் எடுத்திருந்தேன்னா மூணு ரெண்டு ஒன்று அப்படி தான் என்கிட்ட இருந்திருக்கும். ஸோ இப்போ எடுத்துட்டேன். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த நகையை அடகு வச்ச நகையெல்லாம் திருப்பிட்டேன். இப்போ என்னோட பர்பஸ்க்கு நான் வீட்டுக்காக மட்டும்தான் இப்போ எல்லா நகையுமே நான் அடகு வச்சுருக்கேன். ஸோ எனக்காக இந்த அடகு வச்சு எடுக்கிறது அடகு வச்சு எடுக்கிறது அந்த மாதிரி பண்ணுறதுக்கெல்லாம் இப்போ என்கிட்ட நகை கிடையாது. அப்படி பண்ணணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சா என் கழுத்தில் கிடக்கிற ஆறு சவரன் இருக்குது. ஸோ அதை தான் இனிமேல் நான் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணேன்னாலும் கண்டிப்பாக அதை திரும்ப திருப்புறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ டக்கு டக்குன்னு திருப்பிடுவேன். ஸோ நான் வைக்கிறதுக்கு வந்துட்டு பிளான் பண்ணி பயங்கரமாக நான் திருப்பிடுவேன். ஸோ அப்படி திருப்பிட்டு ரெண்டு நகையுமே சேவ் பண்ணிடுவேன். ஸோ இப்படி நான் பண்ணுறனால என்னால் பெரிய நகையாகவும் எடுத்துக்க முடியுது. நான் அப்படி பண்ணனால தான் என்னால் கொஞ்சம் நகைகளை வந்து இப்போ யோசிக்கும் போது பரவாயில்ல, கொஞ்சம் நம்ம பெருசு பெருசாக எடுத்து நகையை சேர்த்துட்டோம். இல்லை நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணாமல் இருந்திருந்தோம்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நாற்பது சவரன் அப்படி தான் நம்ம சேர்த்துருப்போம். இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு இருபது சவரன் அந்த மாதிரி அறுபது சவரன் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறத என்னால் யோசிக்க முடியுது. ஸோ இதை நான் பண்ணிவிட்டு நகை அடகு வச்சுட்டு எடுக்கிறத வந்து தப்புன்னு நினச்சிருந்தேன்னா கண்டிப்பாக நான் அதை நினச்சதே இல்லை. எனக்கு அந்த மாதிரி தோணலை. எனக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடந்திருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு நகை எடுக்கிறது வந்துட்டு என்னை பொறுத்த வரையும் டார்கெட் வச்சுக்கோங்கன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா வந்துட்டு ஒன் மந்த்து தான் இருக்குது. ஸோ ஒன் மந்த்தில் சேல்ரி வரும், சேலரியோட ப்ளஸ் இன்சென்டிவ் வரும். ஸோ இன்சென்டிவ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்பெனியில் டபுள் இன்சென்டிவாக கொடுப்பாங்க, இல்லைனா சிங்கிள் பேமெண்ட்டு, அதாவது சிங்கிள் சேல்ரி எவ்வளவோ அந்த சேல்ரி மட்டும்தான் கொடுப்பாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா சேல்ரி வச்சுட்டு உங்களுக்குள்ள பட்ஜெட்குள்ளே எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணி ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது. ஸோ சீப்புன்னா நீங்கள் அந்த சீப்புன்னு அடிச்சுக்கிறாதீங்க, நல்ல பெஸ்ட் குவாலிட்டியில் ரேட் சீப்பாக கிடைக்குது. ஸோ அங்கே வந்துட்டு போங்க, ஒன்றுக்கு ரெண்டு மூணு கடைகள் ஏறி இறங்கி பட்ஜெட்குள்ளே நீங்களாக பிளான் பண்ணி முடிச்சுட்டு வீட்டில் அந்த ஒரு நாளைக்கு என்ன செலிப்ரேஷன் பண்ண முடியுமோ அதை வந்துட்டு ஈஸியாக செலிப்ரேஷன் பண்ணிவிட்டு விட்டுருங்க. இன்சென்டிவ் கிடைக்கிறதுல ஒரு கோல்டு காயினோ, கோல்டு காயினுங்கிறப்போ கண்டிப்பாக ஏழாயிரம் ரூபாய் ஏ ஏழாயிரத்தி ஐநூறுரூபா இருந்தால் தான் எடுக்க முடியும் ஒன் கிராம் கோல்டு காயின். செய்கூலி சேதா இது சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் என்னை பொறுத்த வரையும் ஒரு கிராம் எடுக்கலைனாலும் அரை கிராம்னாலும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த அரை கிராம்லாம் எடுக்கணுமான்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. கோல்டு ரேட்டு அப்படி ஒரு பீக்கில் போயிட்டுருக்கு. அந்த வரி இறக்குமதி வரியை குறைச்சாங்க, குறைக்கிறப்ப அப்படியே சட சட சடன்னு ஆறாயிரத்தி முந்நூறுக்கெல்லாம் போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ அந்தளவு கோல்டு ரேட் போயிட்டுருக்கு. ஸோ தயவு செய்து வந்துட்டு கோல்டை வந்துட்டு சேமிக்கிறதுக்கு பழகிக்கங்க. அதை எக்காரணத்தை கொண்டும் விட்டுறாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அம்மாலாம் அப்போ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு சவரனுக்கே ஒரு சவரன் ஐயாயிரம் ரூபாய் என்னமோ நிற்க நினைக்கிறேன். அப்படி விற்கும் போதே எங்கள் அம்மா நகை சீட்டு போட்டவங்க இன்னும் வரையுமே நகை சீட்டு கண்டினியூ பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஸோ இப்போ தான் வந்துட்டு அவங்கவுங்க பிள்ளையெல்லாம் மேரேஜ் பண்ணி போனதுனால அவங்க எந்த ஒரு ஒர்க்குங்க போகாதனால விட்டுட்டாங்க. அது வரைக்குமே அவங்க வந்துட்டு நகை சீட்டு வந்துட்டு சின்ன சின்ன கடைகளில் போடுறது, நகை சீட்டுன்றதை விட இந்த குலுக்குச்சீட்டு அந்த மாதிரி போட்டு டக்கு டக்குன்னு நகை எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த காலத்துலேருந்து இந்த காலம் அவங்கெல்லாம் அப்பயே பார்த்து நம்ம இருந்து இப்போ தான் பார்த்துட்ருக்கோம். நம்ம வந்துட்டு ஒரு கிராம் வந்துட்டு ரெண்டாயிரரூபா மூவாயிரம் அப்படி பார்த்துட்டு இருந்தோம். அவங்க ஒரு சவரனே மூவாயிரரூவா நாலாயிரரூவான்னு பார்த்தவங்க. ஆனாலும் அவங்களோட தன்னம்பிக்கை பார்த்தீங்களா, ஒரு சவரன் ஐம்பதாயிரம் தாண்டினாலும் எடுக்கிறதுக்கு இதுதான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு எடுத்துடுறாங்கல்ல. ஸோ அதை சொல்கிறேன், அந்த எண்ணங்கள் வந்துட்டு மாறவே இல்லை. நகை சீட்டு போடுறதா இருக்கட்டும், நான் இலைச்சிட்டு குலுக்குச்சீட்டு போட்டு நகை எடுக்கிறதா இருக்கட்டும், அதில் வந்து ஸ்டாப் பண்ணவே இல்லை. ஸோ நிறைய பேர் சொல்கிறாங்க, அப்படியே விரக்தியாக பேசுகிற போது நான் அதுக்காக சொல்கிறேன், நகை சீட்டை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் ஸ்டாப் பண்ணாதீங்க. எவ்வளோ கட்டுறீங்களோ அதை கண்டினியூ பண்ணுங்கள். அதில் எவ்வளோ எடுக்க முடியுமோ எடுத்தால் போதும். ஸோ தீபாவளிக்கு வந்துட்டு ஒரு கிராம் எடுக்கிறதுக்கும் ஒரு சவரன் எடுக்கிறதுக்கும் எவ்வளோ வரும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் எல்லா ரெண்டுமே வந்து கோல்டு காயினில் போட்டிருக்கேன். நான் எந்த மாதிரி எடுக்க போகிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக என் ஹஸ்பண்ட்க்கு இன்சென்டிவ் வரும். ஸோ அதில் வந்து நான் ஒரு செவன் தௌசண்ட் கிட்ட கேட்டிருக்கேன். ஸோ ஒரு கிராமுக்கான அமௌண்ட்டாக நான் அப்படியே கேட்டிருக்கேன். எனக்கு அக்கௌண்ட்டில் மாற்றி விட்ருங்க, நான் டிஜிகோல்டில் போட்டிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். நம்மளோட ஆப்பில் வந்து டிஜிகோல்டு ஆப் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன், அதில் நான் மாற்றிக்கிறேன். ஸோ ஒரு கிராம் எடுத்துட்டோம்னா நான் ஏன் இதில் எடுக்கணும், கோல்டு காயினாக போய் எடுக்கலைன்னா செய்கூலி சேதாரம் போடுவாங்க, அதில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகும், லெஸ் ஆகும். நான் இதில் மொத்தமாக சேர்த்து வச்சுட்டு எப்படியும் கடைசியில் செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் பே பண்ண தான் போகிறேன் டிஜிகோல்டு ஆப் பொறுத்த வரையும். பட் அதுனா கொஞ்சம் பெரிய பொருளாக எடுத்துக்கலாமே அப்படிங்கிறதுக்காக இப்போ நான் மோஸ்ட்லி வந்து டிஜிகோல்டு ஆப்லேயே வந்துட்டு சேவ் பண்ணிகிட்ருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து கோல்டு காயின் எடுக்கிறாரு. ஸோ அவர் பர்சனலாகவே எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்துட்டு ஒரு ரெண்டு கிராம் கோல்டு காயினும் நாலு கிராம் கோல்டு காயினும் எடுத்திருந்தாரு. எனக்கே தெரியாது, அது ஒரு சர்ப்ரைஸாக அவராக எடுத்துட்டாரு. ஸோ சந்தோஷமாக தான் இருக்கு. அவர் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறாருன்னு சொன்னீங்கல்ல, அந்த இதில் வந்து சேவ் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி வந்து கோல்டு காயின் எடுத்து டிஜிகோல்டு ஆப்பில் வந்துட்டு அன்னைக்கு தி அதாவது தீபாவளி அன்னைக்கு ஒரு ஒன் கிராம் வந்து நம்ம சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பிளானு. செவன் தௌசண்ட் இன்சென்டிவ்லேருந்து நான் கேட்டிருக்கேன். அதாவது இன்சென்டிவ்னு சொல்ல முடியாது, போனஸ். போனஸ்லேருந்து நான் கேட்டிருக்கேன். இந்த இந்த கேட்குற கேட்டேன்னு சொன்னதையே டூ மந்த் நான் அவர்கிட்ட கண்டினியூவாக பேசியிருக்கேன். எனக்கு வேணும் வேணும் வேணும்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் நான் சொல்லி அவர் பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோ தூரம் சொன்னனால தான் இந்த வருஷம் தீபாவளிக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் கொடுக்கல, அவங்களுக்கு அந்த போனஸ் வந்தோடனே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவு நான் பேசி வச்சுருக்கேன். ஏன்னா மோஸ்ட்லி நிறைய டைம் எனக்கு வந்துட்டு அப்பப்போ கொடுக்குற காசுலாம் நான் கேட்குறதே கிடையாது. எனக்கு எல்லாமே சேர்த்து வச்சு எனக்கு அப்போ கொடுங்க. அவரே வாலண்டரியாக எங்கேயாச்சும் வெளில போகும்போது இந்தப்பா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. நான் வேண்டான்னு வாங்க மாட்டேன்னு சொல்லிடுவேன். ஸோ அந்த ஐநூறுரூவா வாங்கினா அந்த ஏழாயிரரூவா கிடைக்காம போயிருமே அப்படின்றதுக்காக மோஸ்ட்லி நான் வாங்குறது கிடையாது. ஏன்னா நம்ம உண்டியல் சேவிங்ஸ் இப்போ நான் பண்ணுறது கிடையாது. உண்டியல் சேவிங்ஸ்லன்றப்போ எனக்கு அந்த ஆப் மூலமாக மாற்றி விட்டு மொத்தமாக நான் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டு ஆப்பில் வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இது பண்ணுறதில்ல. அதனால் செவன் தௌசண்ட் கேட்டிருக்கேன். ஸோ நான் வந்து கோல்டு காயின் எடுக்கலான்னு பிளானாக, அதுவும் டிஜிகோல்டு ஆப்பில் அப்படின்றப்போ வேஸ்டேஜ் கட்ட வேண்டியதில்லை, ஜிஎஸ்டி கட்ட வேண்டியதில்லை, நம்ம ஃபைனலாக தான் அதில் கட்டணும். அதனால் வந்து தேவைப்படாது அப்படிங்கிறதுக்காக நான் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து தீபாவளி எக்ஸ்பென்சஸை நீங்கள் எவ்வளோ தூரம் குறைக்க முடியுமோ குறைச்சிருங்க. ஆடம்பர லைஃப்குள்ளே கண்டிப்பாக போகாதீங்க. அது கண்டிப்பாக உங்களை வேறு மாதிரி ரூட்டில் கொண்டு போயிடும். சேவிங்ஸ் பண்ணீங்க அப்படின்னா இப்போ கஷ்டமாக இருக்கும், ஃப்யூச்சரில் நல்லாவே சூப்பராக இருக்கும். ஸோ அதை முடிஞ்ச அளவு அதுக்குள்ளே போக பாருங்க. ஆனால் அதுதான் கஷ்டமாக இருக்கும். சேவிங்ஸ் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், செலவு பண்ணுறது செம்ம ஜாலியாக இருக்கும். ஸோ அந்த ஜாலி லைஃப்பில் போனீங்க கடைசியில் காலி ஆயிடும். ஸோ அதனால் சேவிங்ஸ் பண்ணுறதுல வந்துட்டு இன்ட்ரெஸ்டடாக இருங்க. எனக்கு பொறுத்த வரையும் நான் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு ஒரு லெவலுக்கு இப்போ வந்திருக்காங்க, எங்களையும் இவ்வளோ லெவலுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க பட்ட கஷ்டங்கள் தான், அவங்க பண்ண சேவிங்ஸ்னால தான் கடனே இல்லாமல் மூணு பிள்ளைகளையும் கட்டி கொடுத்து இவ்வளோ தூரம் ஒரு கெத்தாக இருக்காங்க. இன்னுமே பேரும் புகழும் அந்த அதோடு இருக்காங்க. பட் அவங்க வேற மாதிரி ஆடம்பரமாக போயிருந்தாங்க அப்படின்னா எங்கள் லைஃப்லாம் சூப்பர் வேஸ்ட்டாக போயிருக்கும். ஸோ அந்த லெவல் போயிருக்கும். அதனால தான் நான் அம்மா கிட்டேருந்து நிறைய விஷயம் மோஸ்ட்லி நான் தான் அதிகமாக கற்றுக்கிட்டேன். ஸோ அதனால் ஆடம்பர லைஃப்பில் வந்துட்டு எப்பயுமே போகாதீங்க. So one gram gold coin எடுக்கணும்னா எவ்வளோ வரும் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டியோட சேர்த்துன்னு சொல்லி பார்த்துடலாம். ஏழாயிரத்தி எண்பதுக்கு மேலே தான் போயிட்டுருக்கு. ஸோ நான் ஏழாயிரத்தி எண்பதுன்னு போட்டிருக்கேன். டூ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் அப்படின்னு போட்டிருக்கேன். சில ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ் போடுறாங்க, ஃபைவ் பர்சன்டேஜ் கூட போடுறாங்க கோல்டு காயினை பொறுத்த வரைக்கும். பட் நான் வந்து டூ பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். ஸோ கோல்டு காயின் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க டிஜிகோல்டு ஆப்பில் வச்சுருக்கவங்க அதில் சேவ் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க கண்டிப்பாக போயிட்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. தீபாவளி டைம் கண்டிப்பாக நமக்கு டபுள் பேமெண்ட் கிடைக்கும். ஒன்று சேலரி, ஒன்று வந்து போனஸ். ஸோ அதில் வந்து கண்டிப்பாக உருப்படியாக ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். மற்ற எதில் பண்ணாலும் உங்களுக்கு அந்தளவு திருப்தி கிடைக்காது. கோல்டில் நீங்கள் ஒரு அரை கிராமில் காயின் வாங்கி வச்சிங்கனாலும் உங்களுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபான்றப்போ அரை கிராம் உங்களாலே மூவாயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும். ஸோ முடிஞ்சளவு உங்களால் எவ்வளோக்கு வந்து எடுத்து வைக்க முடியுமோ எடுத்துக்கோங்க. ஸோ ஏழாயிரத்தி எண்பது டூ பர்சன்டேஜ் போட்டோம்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வருது. ரெண்டே ஆட் பண்ணிங்கன்னா ஏழாயிரத்தி இருபது ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா வருது. த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டால் இரநூத்தி பதினேழு ரூபா. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தொம்போது ரூபா. இந்த டூ பர்சன்டேஜ் வேஸ்டேஜுங்கிறது இப்போ போட்டுட்ருக்காங்க. ஆனால் தீபாவளி டைம்ன்றப்போ ஆஃபர் கிடச்சிச்சின்னா உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ஜீரோ பர்சன்டேஜில் கூட கிடைக்கலாம். மேபி வந்துட்டு ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒம்பது இருக்க இடத்துல ஏழாயிரத்தி இரநூறு, ஏழாயிரத்தி முந்நூற்றம்பது அந்த மாதிரி கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தீபாவளி டைம் கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுங்க. அந்த டைம்ன்றப்போ ஆஃபர்ஸ் சில கடைகளில் தீபாவளி ஆஃபர்னே போடுவாங்க. அதுக்காக சொல்கிறேன், கோல்டு காயின் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க. இது வந்து ஒரு கிராமுக்கு. இதுவே ஒரு சவரன் எடுக்கணும்னா எவ்வளோ வரும்னு பார்ப்போம். ஒரு சவரன்னா பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எண்பது இன்ட்டு எட்டு, எட்டு கிராம் போட்டோன்னா ஐம்பத்தாறாயிரத்தி அறநூற்றி நாற்பது. டூ பர்சன்டேஜ்ன்றப்போ ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு. ரெண்டே ஆட் பண்ணோம்னா ஐம்பத்தேழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டால் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு. ரெண்டே ஆட் பண்ணோம்னா ஐம்பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு ரூபா வரும். ஸோ கிட்டத்தட்ட அறுபது ரூபா வந்துடுது கம்மியான வேஸ்டேஜ் வச்சு எடுக்கணும்னாலே. ஸோ வந்து கோல்டு ரேட் இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கே ஷாக்காக தான் இருக்குது, என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு லட்சத்துக்கு ரெண்டரை சவரன் போன வருஷம் போன வருஷம் ஸ்டார்டிங்கில் எடுத்தோம். அப்புறம் போன வருஷம் கடைசியில் ஒரு லட்சத்துக்கு ரெண்டு சவரன் எடுத்தோம். இப்போ வந்து எல்லாமே அப்படியே தலைகீழாக மாறி இந்த வருஷம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எண்டிங்கில் ஒரு சவரனுக்கு வந்துட்டு அறுபதாயிரம் வருது. கிட்டத்தட்ட ஒன்றரை சவரன் அவ்வளோதான் நம்மளால் எடுக்க முடியும் நகை. ஸோ இதுவுமே கம்மியான வேஸ்டேஜ்னால. இதுவே ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்லாம் நம்ம போனோன்னா எழுபது ரூபா வந்துடும். ஸோ வந்துட்டு ஒரு ஒன்றே கால் அவ்வளோதான் நம்மளால் எடுக்க முடியும் ஒரு லட்சத்துக்கு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த இதெல்லாம் யோசிச்சா நகை சீட்டு போட யாருக்குமே இஷ்டம் வராது. இதை பற்றி திங்க் பண்ணாதீங்க. எவ்வளோ நகை சீட்டு உங்களால் போட முடியுமோ, சேமித்து போட முடியுமோ அதை கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ வந்து ஒரு சீட்டு கட்டுறீங்க அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறத பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளோட காசு வீணாகக்கூடாது. நம்ம சீட்டு கட்டினோன்னா நமக்கு கிடைக்கிற அந்த பெனிஃபிட்டை ஃபுல்லாக அனுபவிக்கணும். ஸோ அதை நிறைய பேர் பண்ணுறது கிடையாது, ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஸ்கிப் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, நீங்கள் என்ன அமௌண்ட்டு கட்டியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு வேஸ்டேஜு ப்ளஸ் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறது என்னென்னா, ஃபுல்லாக கட்டினீங்க அப்படின்னா அந்த வேஸ்டேஜுங்கிறதுலையே நம்மளோட என்ன சொல்கிறது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அமௌண்ட்டு வேஸ்டேஜுக்கு போயிடும். ஸோ அந்த அமௌண்ட்டு போகக்கூடாது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபுல்லாக கட்டுங்க, நகை சீட்டு கட்டுங்க. நகை சீட்டு கட்டி அதை பெனிஃபிட்டோடு எடுங்க. அதே மாதிரி ரெடி கேஷ்லேயோ இல்லை ஓல்டு நகை இருக்குது அப்படின்னா அதை கொண்டு போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியோ எடுக்காதீங்க. ரெடி கேஷ் இருந்தாலும் அதை டெபாசிட் பண்ணிவிட்டு அந்த இதில் ஆஃபர் கிடைக்கும்ல, அதில் எடுங்க. அதே மாதிரி பழைய நகைகள் இருந்தாலும் அதையும் டெபாசிட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ சில டைம் அதை பண்ண முடியாது, ஓகே. பட் பண்ண முடிகிற சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா அந்த ஆஃபர்ஸை அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து கோல்டு ரேட் வந்துட்டு அதிகமாயிட்டே போகுது. ஸோ நகை கடைகள்லையும் சில சில ஸ்கீம்ஸ்லாம் மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ ஏன்னா கோல்டு ரேட் அதிகமாகும் போது அவங்களும் அவங்களோட ஸ்கீம்ஸ் வந்துட்டு ரொம்ப ஆஃபர் கொடுக்குற ஸ்கீம்ஸ்லாம் மாற்றி தான் ஆவாங்க. ஸோ அதை மாற்றுறதுக்கு முன்னாடி நம்மளால் எவ்வளோ தூரம் பெனிஃபிட் ஆகிக்க முடியுமோ அதை பெனிஃபிட்டாக யூஸ் பண்ணிக்கணும். ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்ச எல்லாத்தையும் சொல்லிட்டேன். கண்டிப்பாக தீபாவளிக்கு கிடைக்கிற அமௌண்ட்டில் உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு ஒரு கிராம்னால எடுத்து வைங்க. ஸோ ஒரு கிராம்லாம் எடுக்கிறத பற்றி நிறைய பேர் வந்துட்டு கேட்குறீங்க, என்னத்த ஒரு கிராம் எடுக்குன்னு சொல்லிட்டு அதை கூட எடுக்க முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை நினைக்கும் போது இதை எடுத்து வைக்கிறது ரொம்பவே பெட்டர்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்னன்றதை பார்ப்போம். Thank you.